வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிரவீன்குமார், bharathi tnpsc academy. இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்குற டெஸ்ட் பார்த்தீங்கன்னா வரப்போகிற குரூப் டூ எக்ஸாமுக்கான செப்டம்பர் பதினான்கு நடக்கிற குரூப் டூ எக்ஸாமுக்கான பத் தமிழ் பொது தமிழ்லேருந்து பார்த்துருக்கோம். பத்தாம் வகுப்பு மூன்றாம் பருவத்துலேருந்து பார்க்குறோம். இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு கண்டிப்பாக டெஸ்ட் எழுதி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு புது புக்கும் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். பழைய புக்கும் பத்தாம் வகுப்பு மட்டும்தான் வரணும். ஸோ அதுவும் கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ இந்த குரூப் இந்த வாட்ஸ்அப்பில் இருக்க குரூப் லிங்க்குக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், குரூப் லிங்க்கு. அதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதி உங்கள் ஓஎம்ஆர் ஷீட் அப்லோட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் கொஷின் போகலாம் வாங்க. தம்மை விட வலிமை குறைந்தோரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர், ஓகேங்களா, ஆவூர் மூலங்கிழார். ஆப்ஷன் இது ஆப்ஷன் டி ஆவூர் மூலங்கிழார். ஓகேங்களா. நம்ம வலிமை யாரோ நம்மளோட கீழே வலிமை கம்மியாக இருக்கான்னு சொல்லிட்டு அவனை ஏளனப்படுத்துறதோ அவங்கள்ட்ட சண்டை போடுறதோ கூடவே கூடாது. அதுக்கான அரசர், அதுக்கான அர்த்தம் ஆப்ஷன் டி. ஊன்பொதி பசுங்குடியார் பார்த்தீங்கன்னா அரசனுடைய, ஓகேங்களா, அரசனுடைய நேர்மை நடுநிலைமை. எப்பவுமே ரொம்ப அரசன் நடுநிலைமையோடு ஆட்சி செய்யணும். அப்படி ஆட்சி செய்யலைன்னா அவன் கண்டிப்பாக ஒரு நாள் அழிவது உறுதி அப்படின்னு சொல்கிறது தான் ஊன்பொதி பசுங்குடியார். ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி இயற்றியவர் மாங்குடி மருதனார். ஓகேங்களா. இரண்டாவது கேள்வி, இந்த கேள்வி பார்த்துருப்பீங்க, அகைன் பார்க்கலாம். நாளுக்கு ஒரு முறை பூக்குது பார்த்தீங்கன்னா என்ன பூ? செண்பகம். பன்னிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை பூப்பது குறிஞ்சி மலர். ஆண்டுக்கு ஒரு முறை பிரம்ம கமலம். தலைமுறைக்கு ஒரு முறையாவது மட்டும் மலர்வது மூங்கிலுங்களாம். ஸோ ரெண்டாவதுக்கு ஆப்ஷன் பி மூங்கில். மூங்கில் அரிசிலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் நல்லா சாப்பிட்டா உடம்புக்கு நல்லா திடமாக இருக்கும். ஸோ சாப்பிடுங்க, ஓகேங்களா. மூன்றாவது கேள்வி பாருங்கள். நொச்சி. நொச்சி என்பது கோட்டை காக்கிறதுக்காக நீங்கள் உள்ளேருந்தே சண்டை போடுறது நொச்சி. உழிஞ்சி என்பது கோட்டை சுற்றி, ஓகேங்களா, கோட்டையை சுற்றி நீங்கள் கோ மா மாற்ற மா மற்ற அரசனுடைய கோட்டைக்காக நீங்கள் சுற்றி அதை போரிடுறது உழிஞ்சை திணை. தும்பை என்பது, ஓகேங்களா, தும்பை தும்பை பார்த்தீங்கன்னா பகைவேந்தர் இருவருமே வலிமை ஒன்றையே பெரிதும் என போரிடுவது தும்பை. வாகை என்பது வெற்றி பெற்ற மன்னன் சூடிக்கொள்வது வாகை திணை, வாகைப்பூ. நான் மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வாகை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு துறைகளை கொண்டுள்ளது. ஓகேங்களா. தும்பை பன்னிரெண்டு, உழிஞ்சை என்பது எட்டு. ஓகேங்களா. நொச்சி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நான்காவது கேள்வி பாருங்கள். நூலும் நூலாசிரியரும். வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு யார்? ம பொ சிவஞானம். அதுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கப்பட்ட வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. சாரி. சேற்றில் மனிதர்கள் ராஜம் கிருஷ்ணன். அவர்களுடைய இயற்பெயர் வளர்மதி. மீட்சி விண்ணப்பம் தி சு வேணுகோபால். சேர்மன் காதலி கண்ணதாசன் அவர்களுடைய நூல். ஆய் கண்ணதாசனுடைய காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. முத்தையா என்ற இயற்பெயரை கொண்டுள்ளார். நான்காவது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஐந்தாவது பாருங்கள், வீரமாமுனிவர். ஓகேங்களா. எளிமையும் துறவரமும் கண்டு வியந்த சந்தா சாஹிப். ஓகேங்களா. சந்தா சாஹிப் என்பது திருச்சி ஆண்ட மன்னர். ஓகேங்களா. அவருக்கு அளித்த பட்டம் சந்தா சமா சாதி சந்தா சாஹிப். அது இஸ்மத் சன்னியாசி. அந்த வார்த்தைக்கான பொருள் இஸ்மத் சன்னியாசி.
அது எம்மொழி சொல்லுன்னு கேட்குறாங்க. அது பாரசீக மொழி சொல்லுங்களாம். ஓகேங்களா? அது பாரசீக மொழி சொல். ஆறாவது பாருங்க, வழங்குவதற்கு பொருள் உள்ளதா என்று கூட பார்க்காமல் கொடுக்கும் பிடவர்கிழார் மகன் பெருஞ்சாத்தனை பாராட் பெருஞ்சாத்தனை பாராட்டியவர் யாரு? பிடவர்கிழார் மகன் பெருஞ்சாத்தனை பாராட்டியவர் நக்கீரர். ஓகேங்களா? ஏழாவது பாருங்க, தமிழினத்தை ஒன்றுபடுத்தும் இலக்கியமாக ம பொ சிவஞானம் கருதியது சிலப்பதிகாரம். எட்டாவது கேள்வி, உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன், அதியனை பாராட்டுபவர் ஔவையார். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி, திருப்பாதிரி புலியூர் என்று அழைக்கப்படும் ஊர் எங்கே உள்ளது? கடலூரில் உள்ளது. ஓகேங்களா? பத்தாவது பாருங்க, பசல் அலி ஆணையம் நடுவண் அரசுக்கு தந்த பரிந்துரை வெளியான நாள் பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. மொழி போருக்காக சண்டை நடக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைக்கப்பட்ட கமிஷன் தான் எஸ்கே தார் கமிட்டி, அப்புறம் வந்து ஜவஹர்லால் நேரு கமிட்டி சொல்லுவாங்க, ஜேவிபி கமிட்டி, அப்புறம் பசல் அலி கு ஜேஎன் குன்சுருலாம் இருப்பாங்க. கான்ஸ்டியூஷனில் இதை பற்றி படிச்சிருப்பீங்க. தமிழில் டேட்டு மட்டும் பார்த்துங்க, பத்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்து. பதினொன்று பாருங்கள், கருத்து பகிர்வை தருவதால் மொழிபெயர்ப்பு. ஓகேங்களா? என்ன சொல்கிறாங்களா? பயன்கலைன்னு சொல்கிறாங்க. கரெக்டு தான். பன்னிரெண்டாவது பாருங்கள், மரம் தேடிய களைப்பில் மின் கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற வரிகளின் ஆசிரியர் நாணற்காடான். ஓகேங்களா? பதிமூணாவது கேள்வி பாருங்கள், ஒரு மொழிபெயர்ப்புக்காக, ஏன் மொழிபெயர்ப்பு அவசியன்றதுக்காக, உலகப் போரின் போது அமெரிக்கா ஜப்பானிடம் சரணடையாவிட்டால் குண்டு வீசப்படும் என்ற செய்தி ஜப்பானுக்கு அனுப்புது. பட் அம் அந்த டைம் ஜப்பான் என்ன சொல்கிறாங்க, முகுசாஸ்டின்னு அவங்களோட லாங்குவேஜில் சொல்லிடுறாங்க. அதுக்கு விடை அனுப்ப சிறு அவகாசம் தாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுகிறது. அதை அவங்க புரிஞ்சுக்காம நாங்கள் மறுக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க தவறாக புரிஞ்சுக்கின்னு குண்டு வீசுறாங்க. அதனால் ஜப்பான் பேரழிவை சந்திச்சுது. அந்த முகுசாஸ்டினா விடைத்தார அவகாசம் வேண்டும். ஓகேங்களா? பதிமூன்றாவது பார்த்தீங்கன்னா டி. பதினாலாவது பாருங்கள், இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்குது ஆசிரியப்பா. ஏன்னா வெண்பா பார்த்தீங்கன்னா யாப்பு கட்டுக்கோப்புக்கு அதிகமாக அதில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் திருக்குறள் எல்லாம் வெண்பா சீர்தான். ஆசிரியப்பாலாம் சிலப்பதிகார மணிமேகலை எல்லாம் ஆசிரியப்பா தான். பதினைந்தாவது பாருங்க, மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எங்கே வச்சிருக்காரு? எழுத்து சொல் பொருள், அதில் மரபியல் என்ற இதில் வச்சிருக்காரு. ஓகேங்களா? பொருள் அதிகாரத்தில் மரபியல் வச்சிருக்காரு. பதினாறாவது பாருங்க, கிபி ஆறாம் நூற்றாண்டில் தொடக்கத்தில், எந்த நூற்றாண்டு? ஆறாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் சீனாவிற்கு சென்ற ஒரு போ நம்ம போதி தர்மன் ஒரு படம் பார்த்தோம் பார்த்தீங்களா? அவர் காஞ்சியிலேருந்து போனவர். காஞ்சி மாநகரம் பல்லவர் ஆண்ட அந்த மாநகரத்தில் போனவர். ஐந்தாம் நூற்றாண்டு வந்தவர் புலவர் தான் யார்? பாகியான் வந்தது ஐந்தாம் நூற்றாண்டு தான். ஓகேங்களா? பதினேழாம் கேள்வி பாருங்க, தற்காலத்தில் முடக்கத்தான் முடக்கொற்றான் என்று அழைக்கப்படும் கொடி உழிஞ்சை. ஓகேங்களா? பதினெட்டு பாருங்க, சங்க இலக்கியத்தில் அறம் தொடர்பான கூற்றுகளில் சரியான கூற்று எவை? ஓகேங்களா? நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காய்ச்சல் அமைச்சர் கடமை என்று கூறும் நூல் மதுரை காஞ்சி கூறுகிறது. இரண்டாவது பாருங்க, செம்மை சான்ற காவிரி மாக்கள் என்று கூறியவர் மாங்குடி மருதனார் தான் கரெக்டு. மதுரையில் இருந்த அவையும் துலாக்கோல் நடுநிலைமை கொண்டதான் அப்படின்னு மதுரை காஞ்சி சொல்லுகிறது, அதுவும் கரெக்டு. ஸோ இரண்டு மூன்றும் சரி. பத்தொன்பது, நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை, விதி செய்த குற்றமின்றி வேறு யாரம்மா. இந்த யாரம்மான்னு வரும்போது இதுக்கான வரிகள் கண்ணதாசன். ஓகேங்களா? உன்னை சொல்லி குற்றமில்லை என்னை அது பாட்டு வரும், காலம் செய்த கோலம் அப்படின்னு வரும், எனக்கு தெரிய தெரியல அந்த பாட்டு. உன்னை சொல்லி குற்றமில்லை என்னை சொல்லி குற்றமில்லை அப்படின்னு வரும், அது கண்ணதாசன். ஓகேங்களா? ஸோ பத்தொன்பது டி. இருபது பாருங்க, அசும்பு என்பதன் எதிர்ச்சொல் கேட்குறாங்க. டக்குன்னு பார்த்துட்டு எழுதிடக்கூடாது. விசும்பு என்றால் வானம், அசும்பு என்றால் நிலம். இங்கே அசும்புக்கு எதிர்ச்சொல் தான் கேட்குறாங்க, மறுபடியும் வானமே தான் வரும். நல்லா ஃபுல்லாக படிங்க. ஒரு மொழியியல் உள்ளதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு அப்படின்னு சொன்னவர் மணவை முஸ்தபா. ஓகேங்களா? இருபத்தி ரெண்டு பாருங்க, பொறுத்துக. வெற்றி என்பது ஆணிரை கவர்தல், கரந்தை என்பது நம்ம ஆணிரை கவர்ந்துட போனாங்களா அதை மீட்டல். ஓகேங்களா? வஞ்சி என்பது மண்ணாசனை காரணமாக நம்ம ஒரு இடத்த கவரச் செல்றது தான் வஞ்சி. ஓகேங்களா? காஞ்சி என்பது தம் நாட்டை கைப்பற்றும் அரசனோடு போரிடுதல். ஸோ இருபத்தி ரெண்டுக்கு பி. இருபத்தி மூன்று பாருங்க, செல்வத்தின் பயனை ஈதல் துய்ப்பம் என்ன தப்புனா பலவு என்ற அடிகள் யாரது பார்த்தீங்கன்னா நக்கீரனாருடைய அடிகள். ஓகேங்களா? புறநானூற்று அடிகள். இருபத்தி நான்கு பாருங்க, ஆலங்கானத்து அஞ்சு வர அரச பட அமருழக்கி என்ற மஞ்சு மதுரை காஞ்சி குறிப்பிடும் ஆலங்கானம் என்றது திருவாரூரில் உள்ளது. ஓகேங்களா? எந்த மாவட்டம் கேட்டால் திருவாரூர். இருபத்தைந்து, தற்காலத்தில் இட்லி பூ என்று அழைக்கப்படுவது வெற்றி. ஓகேங்களா? அப்படியே கேட்பாங்க. கரந்தை என்பது கொட்டை கரந்தை என்று அழைக்கப்படுகிறது, இட்லி பூ என்பது வெற்றி என அழைக்கப்படுகிறது. தன் திரைப்பாடல் வழியாக மெய்யிலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யார்? மெய்யிலைன்னு வரும்போது கண்ணதாசன். காலக்கணிதம் என்ற தலைப்பில் இருக்கும் பத்தாம் வகுப்பில். ஓகேங்களா? இருபத்தி ஏழு பாருங்க, ஊர்ந்து ஆடுதல், மிதந்து ஆடுதல், சுற்றி ஆடுதல், இறகை விரித்தாடுதல் இப்படின்ற பல பெயரில் அழைக்கப்படுவது மயிலாட்டம். இருபத்தி எட்டு பாருங்க, தேவன தும்பி தேவன் தேவந்தும்பி என்று அழைக்கப்படுவது எதில் யூஸ் பண்ணோம்? ஆல்ரெடி இந்த கொஸ்டின் பார்த்தோம். இருபத்தி எட்டு உரிமை என்று அழைக்கப்படும் தேவராட்டத்துடைய இசைன்னு சொல்லப்படுகிறது. ஓகேங்களா? இருபத்தி ஒன்பது கோட்டை காக்க வேண்டி உள்ளிருந்து, ஓகேங்களா, உள்ளிருந்து முற்றுகையிட்டு பகையரசனோடு நொச்சி பூவை சூட்டிக்கொண்டு, ஓகேங்களா, நொச்சி பூவை சூட்டிக்கொண்டு போரிடுதல் மருதத்திணை, மருத நிலத்திற்குரியது. முப்பது இன்னாச்சொல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் வந்து இன்னா, இன்ன இனிமையான, இன்னா சொல்னா இனிமையான சொல். ஓகேங்களா? இங்கே இன்னா சொல்னா ஆகல இனிமையற்ற சொல் தான், அவன் எதிர்னு கேட்கறதுனால இனிய சொல்னு வந்துடுது. ஓகேங்களா? முப்பது பி. முப்பத்தி ஒன்று பாருங்க, வெளிப்படையாக தெரியும் பொருளோடு பிரிதொரு பொருள் புலப்படுமாறு அமைவது உள்ளுரை. முப்பத்தி ரெண்டு பார்க்கலாமா? அகைன் ஒரு பொறுத்துக. பாடான் தென்மை என்பது புறத்திணையில் பன்னிரெண்டு பன்னிரெண்டுன்னு சொல்லிட்டு புறப்பொருளின் பமலை கூறி கூறப்பட்டுள்ளது. பாடான் திணை பாடக்கூடிய ஆண்மகனின் பெருமை, கல்வி, வீரம் செல்லும் கூறுவது பாடான் திணை. பொதுவியல் வெற்றி முதல் பாடான் வரை உள்ள துறைகள் பற்றி கூறுவது பொதுவியல். கைக்கிளை என்பது ஒருதலை காமம், பெருந்திணை என்பது பொருந்தா காமம். So option D. முப்பத்தி மூணு பாருங்க. வள்ளலின் பொருள் இரவலின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை என்று குறிப்பிடுபவர் ஓகேங்களா பெரும்பதுமனார். ஓகேங்களா? வள்ளலின் பொருள் இரவலின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலின் வறுமை என்று குறிப்பிடுபவர் பெரும்பதுமனார். முப்பத்தி நான்கு பாஞ்சாலி சபதம் பாடிய bharathi என்னும் bharathi யின் வரலாற்று புதினம் எழுதியவர் ராதம் கிருஷ்ண ராதா ராஜம் கிருஷ்ணன். ஓகேங்களா? அவருடைய இயற்பெயர் வளர்மதி. ஓகேங்களா? முப்பத்தி ஐந்து சங்க இலக்கியத்தில் அறம் தொடர்பான கூற்றுகளில் சரியான கூற்று. ஓகேங்களா? நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அமை அன்பும் அன்பும் மரணம் காத்தல் அமைச்சர் கடமை. இது தவறு. முப்பத்தஞ்சு தவறு. அது மதுரை காஞ்சியில் வருவர்கள். செம்மை சான்ற காவேரி மக்கள் மாங்குடி மருதனார். மதுரையில் இருந்த அவயம். ஓகேங்களா? எங்கே இருந்த அவயம் கேட்டால் மதுரையில் இருந்த அவயம் நடுநிலை மிக்கது. So option C. ஆகவே இந்த கொஷின் பார்த்து தான். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் யாரம் என்பது கண்ணதாசனுடைய வரிகள். விற்பனையில் காற்று பொத்தலம் சிக்கனமாய் மூச்சிடும் என்ற ஹைக்கூ கவிதை எந்த கவிதைன்னு கேட்பாங்க. ஹைக்கூ கவிதை. ஓகேங்களா? புதுவை தமிழ் நெஞ்சம். ஒரு இங்கிலீஷ் டு தமிழ் பாருங்கள். ரெனசன்ஸ் என்பது மறுமலர்ச்சி, ரிவிலேசம் என்பது மீட்டுருவாக்கம். முப்பத்தொன்பது பார்க்கலாம். எந்த ஆட்டத்தில் கம்பீரத்துடன் ஓகேங்களா என்ற தனிச்சொல் இருக்குது. கம்பீரத்துடன் ஆடுதல் என்பது ஒயிலாட்டம் சொல்லப்படுகிறது. நாற்பது பாருங்கள். ராஜராஜன் சோழன் தெரு எங்கே அமைந்துள்ளது? மலேசியாவில் அமைந்துள்ளது. நாற்பத்தி ஒன்று பாருங்கள். பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும் என்ற வரிகள் கூறிய கவிஞர் முகமது ரஃபி. நாற்பத்தி ரெண்டு பாருங்கள். ஆளுமை கேட்குறாங்க. இந்திய அரசின் தாமரை திருவிருது வாங்கியவர். அடுத்தது பாருங்கள். ஸ்வீடன் அரசின் வாழ்வுரிமை விருது வாங்கியவர். மதுரையின் முதல் பட்டதாரி பெண் என்ற பெருமை பெற்றவர். சுவிட்சர்லாந்து அரசின் காந்தி அமைதி விருது வாங்கியவர். காந்தியடிகள் சர்வோதயா இயக்கத்தில் களப்பணியாற்றியவர் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஓகேங்களா? நாற்பத்தி மூணு பாருங்கள். கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றி கல்லுமண் போடு என்ற பாடல் வரிகளை பாடிய கவிஞர் பாரதிதாசன்.
ரொம்ப இம்பார்ட்டன்ட். கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றி கொள்ளுமன் போடு. பாரதியாரா பாரதியாரா கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, பாரதிதாசன். நாற்பத்தி நாலு பாருங்க. எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலையமான் திருமுடிக்காரி என்று சொன்ன மலையமான் திருமுடிக்காரி சொன்னவர் கபிலர். அப்புறம் நாற்பத்தி ஐந்து பாருங்க. கோடையிலே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே தருநிழலே. ஒன் செகண்ட். கோடையிலே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர் தருவே நிழல் கனிந்த கனியே என்ற பாடல் வரிகள் வள்ளலார். ஓகேங்களா? நாற்பத்தி ஆறு மைக்கடல் முத்து கீடாய் மிக்க நெல்முத்து என்ற வரிகள் முக்கூடற் பள்ளு. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. நாற்பத்தி ஏழு சிந்தாமணியும் சிலப்பதிகாரமும் படைத்தான் கந்தாமணிமே கலை புணர்ந்தானே என்ற பாடல் வரிகள் திருத்தணிகை உலா. நாற்பத்தி எட்டு பாருங்க. செண்பக பாண்டியன் என்ற பெயர் கொண்ட பாண்டிய மன்னன் சூடாமணி பாண்டியன். ஓகேங்களா? கொஷின் கேட்கலாம். நாற்பத்தி ஒன்பது பாருங்க. கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர் கு அழகிரிசாமி. இவருக்கு அடுத்து தோன்றியவர் தான் கி ராஜநாராயணன். அவரும் கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர். ஐம்பதாவது பாருங்க. மெய்கீர்த்தி சம்பந்தமான ஒரு கேள்வி. மெய்கீர்த்தி கோபுரகேசரி, திருபுவன சக்கரவர்த்தி என்ற பட்டங்கள்லாம் இரண்டாம் ராஜராஜன் கொண்டது. அவருக்கு இரண்டு மெய்கீர்த்திகள் இருக்குது. சரி. முதலாம் ராசராசன் காலந்தொட்டே மெய்கீர்த்திகள் வருது, அதுவும் சரிதான். மெய்கீர்த்தி கல்வெட்டில் முதல் பகுதி மன்னரை பற்றி சொல்லப்படுகிறது, அதுவும் சரி. ஸோ மூன்றுமே சரி. ஓகேங்களா? ஐம்பத்தி ஒன்று பாருங்க. செப்பலோசை என்பது சொற்பொழிவாற்றுவது போன்ற தோன்றும். ஓகேங்களா? Sorry one second. செப்பலோசை என்பது இருவர் உரையாடுவது போன்ற தோன்றும். அகவலோசை சொற்பொழிவாற்றுவது போன்ற தோன்றும். துள்ளலோசை என்பது தாழ்ந்து உயர்ந்து வரும். தூங்கலோசை என்பது தாழ்ந்தே வரும். ஓகேங்களா? வஞ்சிப்பாக்குரியது. ஐம்பத்தி ரெண்டு பாருங்க. ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. தேம்பாவணி காண்டம் படலம் பாடல்கள் மூன்று காண்டம் முப்பத்தி ஆறு படலம் மூவாயிரத்தி அறுநூத்தி பதினைந்து பாடல்களை கொண்டுள்ளது. ஐம்பத்தி நான்கு சிறுகுடி எந்த திணைக்குரிய ஊர்னா சிறுகுடி என்பது குறிஞ்சி நிலத்திற்குரிய ஊர். ஐம்பத்தைந்து பாருங்க. சிலம்பு செல்வர் என்று போற்றப்படும் ம.பொ. சிவஞானம் வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு என்ற நூல் சொன்ன பார்த்தீங்களா? அதற்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. அறுபத்தி ஏழில் தான் டிஎம்கே ஆட்சிக்கு வருது. ஐம்பத்தி ஆறு பாருங்க. நீரர் வரியா கரகத்து என்று கரகாட்டம் பற்றி பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல். ஓகேங்களா? கரகாட்டம் பற்றி இடம்பெற்றுள்ளதும் புறநா நூறு தான். ஓகேங்களா? நீரர் வரியா கரகத்து. ஐம்பத்தி ஏழு சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்கள். எத்தனை வகை ஆடல்களில்? பதினோரு வகை ஆடலில் குடக்கூத்துன்னு இருக்குது, ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அதில் அதுதான் கரகாட்டத்தின் அடிப்படையே இந்த குடக்கூத்து தான். ஓகேங்களா? அப்படியே கேட்பாங்க. கரகாட்டத்தின் அடிப்படை என்று கூறப்படுவ ஆட்ட ஆடல் பார்த்தீங்கன்னா குடக்கூத்து. ஐம்பத்தி எட்டு, இரவலர் வராவிட்டாலும் அவர்களை தேடி வரவழைத்து கொடுப்பது ஆடுகோட் சேரலாதவன் இயல்புதான். பட் இதை சொன்னவர் அச்சொலையார். ஓகேங்களா? பேகன் மறுமை நோக்கி கொடுக்காதவன் பரணர். கரெக்டு. தன்னை நாடி வந்த புலவர் பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தன் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என்று சொன்னவர் குமணவள்ளல். கரெக்டு. இரண்டு மூன்றும் சரி. ஐம்பத்தொம்போது பாருங்கள், பொறுத்துக. காருகர் என்பது நெய்வர், சுண்ணம் என்பது நறுமணப்பொடி, தூசு என்பது பட்டு, துகிர் என்பது பவளம். ஐம்பத்தி ஒன்பது சி. அறுபது பார்க்கலாம். திருத்தணிகையுலா பாடலில் ஐம்பெருங்காப்பிய முறையில் பாடலின் முதலில் இடம்பெற்றுள்ள நூல். ஓகேங்களா? அறுபது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். சீவகசிந்தாமணி தான் ஃபஸ்ட்டு வரும், பார்த்துங்க. அறுபத்தி ஒன்று, தமிழில் எழுதிய பெண்களில் முதன் முதலில் களத்திற்கு சென்று, ஓகேங்களா, மக்களிடம் செய்தியை திரட்டிய கதைகளை எழுதியவர் ராஜம் கிருஷ்ணன். அறுபத்தி ரெண்டு பாருங்கள், முகமது ரஃபி சம்பந்தமான ஒரு கேள்வி. இவர் எண்பதுகளில் எண்பதுகளில் எழுத்து எதில் எழுதினார்? இவர் கணையாழி இதழில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? கணையாழி இதழில் எழுதியிருப்பார். ரெண்டாவது பாருங்கள், ஸோ ஆப்ஷன் அது தப்பு. இவர் நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய மூன்று கவிதைகளை தொகுதிகளை வெளியாக்கியுள்ளார். கரெக்டு. மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கியம் வெளிவட்டம், குமுதம் இவரது படைப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இரண்டு மூன்றும் சரி. அறுபத்தி மூன்று பாருங்கள், நோபல் பரிசுக்கு இணையான ராமன் மகசேசே விருது பெற்ற எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையார் பெற்ற வருடம் கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் வருடம் பெற்றாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு தாமரை அணி விருது பெற்றிருப்பாங்க. இசை பேரரசி என்று ஜவஹர்லால் நேருவால் பாராட்ட பெற்றவங்க இந்த அம்மையார். இந்த அம்மையார் சம்மந்தமாக ஒரு அஞ்சு ஆறு வருடங்கள் இருக்குது. ஆயிரத்தி தாமரை அணி விருது பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் பாடியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஐநாவில் பாடியிருப்பாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் தான் திருப்பதியில் சுப்ரபாதம் இவர்கள் குரலில் ஒலிக்க தொடங்கியது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு பார்த்தோம், ராமன் மகசேசே விருது பெற்ற வருடம் பார்த்தோம். ஸோ இம்பார்ட்டன்ட் பார்த்துங்க. இசை பேரரசி என்று ஜவஹர்லால் நேரு சொன்னது இந்த அம்மையார் தான், எம் எஸ் சுப்புலட்சுமி. ஓகேங்களா? அறுபத்தி நான்கு பாருங்கள். சிலப்பதிகாரம் எத்தனை காதைகளை கொண்டது? முப்பது காதைகளை கொண்டது. மணிமேகலையும் சிலப்பதிகாரம் காதைகளால் தான் பிரிக்கப்பட்டுள்ளது. அறுபத்தைந்து பாருங்கள். வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா நான் ஐந்து வகைப்படும். ஆசிரியப்பா நான்கு வகைப்படும். ஸோ தெரிஞ்சுக்கங்க. அறுபத்தி ஆறு பொறுத்துக. அறமும் அரசியலும் மு வரதராசனார். எண்ணங்கள் ஓகேங்களா? உதயமூர்த்தி, அபி கதைகள் அபி, கோடை வயல் தீசோ வேணுகோபால். அறுபத்தி ஆறு பி. அறுபத்தி ஏழு பாருங்கள். செய்யுளில் ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளில் எல்லா இடங்களிலும் ஓகேங்களா உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை கூறுவது தீவகணி. ஓகேங்களா? ஒரே இடத்துல வச்ச சொல் வந்து, அதாவது எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க, ஒரு ரூமில் ஒரு விளக்கு வச்சா அது எல்லா இடத்துலையும் விளக்கு சரிசமாக பரவது போல் தீவகணியும் எடுத்துக்காட்டாக சொல்லப்படுகிறது. தீவகம் என்றாலும் விளக்கு தான் என்று பொருள் கேட்பாங்க. தீவகம் என்ற என்ன சொல்லும் பொருள்னா விளக்கு. தீவகணி மூன்று வகைப்படும், இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அறுபத்தி எட்டு, சென்னையில் நடந்த இந்திய தேசிய காங்கிரஸ் கண்காட்சியில் ஜனகண மன ஓகேங்களா என்ற பாடலுக்கு மெய்ப்பாடோடு ஆடியவர் பால சரஸ்வதி. இந்த அம்மையாரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மேகனான்னு நினைக்கிறேன், மேகனா மோகனா, செக் பண்ணிக்கோங்க. பால சரஸ்வதி உலக அளவில் நாட்டியத்தை கொண்டு சென்றவருக்கு இந்த அம்மாவுக்கு பெருமை சேர்த்தாங்க. ஓகேங்களா? அப்புறம் பாவகை கொண்ட நூல்கள் பாருங்கள். அறுபத்தி ஒன்பது, வெண்பா என்பது எந்த பாவகை? வெண்பா. ஓகேங்களா? திருக்குறள் சொல்லியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி வெண்பா என்பது நாலடியார் சமண முனிவரால் இயற்றப்பட்டது, அதுவும் வெண்பா. அகவற்பா ஆசிரியப்பாவால் இயற்றப்பட்டது பெருங்கதை. கலிப்பா கலித்தொகை, வஞ்சிப்பா பட்டினப்பாலை. ஓகேங்களா? அறுபத்தி ஒன்பதுக்கு டி வஞ்சிப்பா க பட்டினப்பாலை தெரிஞ்சுங்க, டி. எழுபதாவது பார்க்கலாம். திருமுழுக்கு யோவான் லாஸ்ட் குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின் ட்விஸ்டிங்காக வச்சாங்க. இவரை அருளப்பன் என்று குறிப்பிடுகிறார். யோவானும் கொடுத்தானுங்க, அருளப்பனும் கொடுத்தானுங்க. ஸோ அருளப்பன் என்பது தமிழ் மொழி நெறிப்படுவதற்காக வீரமாமுனிவர் படைத்தது. வீரமாமுனிவரோட காப்பியம்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய காலம், அவர் செய்த சீர்திருத்தம், தமிழுக்காக அரும்பாடுபட்டவர். ஸோ ஃப்ரீயாக இருக்கும்போது எக்ஸாம் முடிச்சுட்டு கூட பாருங்கள். ஏன்னா தமிழுக்கு தொண்டாற்றியவரில் முதன்மையானவரில் வீரமாமுனிவர் ஃபஸ்ட்டு சொல்லலாம். அந்தளவு தமிழுக்காக பாடப்பட்டுள்ளார். எழுபதாவது கேள்வி பாருங்கள். கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான், இம்பார்ட்டன்ட். இவரை அருளப்பன் என்று குறிப்பிடுகிறார், கரெக்டு. இவர் கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி, ஆமாம். வீரமாமுனிவர் தம் காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என பெயரிட்டுள்ளார், கரெக்டு. கருணையன் தன் தாயார் எலிசபெத் அம்மையாருடன் எங்கே போனாங்க? கானகத்தில் வசித்து வந்தார். ஸோ எல்லாமே கரெக்டு. எழுபத்தி ஒன்று பாருங்கள். அகலிகை ஆத்ம சிந்தனை என்ற நூல்கள் தொடர்புடையது யாருது? அகலிகை ஆத்ம சிந்தனை என்பது கூபா ராஜகோபாலன் அவருடைய நூல்கள், கும்பகோணம் பகுதியை சார்ந்தவர். எழுபத்தி ரெண்டு பாருங்கள். கண்ணதாசனுடைய நூல். எந்த ஆண்டு கலங்காதிரு மனமே என்ற பாடலை எழுதி கண்ணதாசன் திரைப்பட பாடலாசிரியர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. எழுபத்தி மூணு பாருங்க. அணி சம்பந்தமான ஒரு கேள்வி. பேருழுந்தொடுத்த ஆரோயில் நெடுங்கொடி வாரால் எனம் என்பன போல் மறித்து கை காட்ட. இது கம் சிலப்பதிகாரத்தில் வருகின்ற அணி. கவிஞர் தன்னுடைய கற்பனை திறனை ஏற்றி அந்த வரியின் மீது கூறுவது தற்குறிப்பேற்றணி. எழுபத்தி மூணுக்கு சி. எழுபத்தி நான்கு பாருங்க. என் கதை நாமக்கல் கவிஞர்.
வேருக்கு நீர் ராஜம் கிருஷ்ணன், நாற்காலிக்காரர் முத்துசாமி, எனது போராட்டம் மாப்போ சிவஞானம். சரபையார் இவர் என்ன சொல்லியிருப்பாங்க? சிவஞானின்னு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? எழுபத்தி நாலுக்கு பி. எழுபத்தைந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு என்ன தோணுதோ கரெக்டான கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஆட் ஆகிக்குங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இது எப்படி சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா இலக்கணம் பாருங்கள். நேர்னு முடிஞ்சால் காய்ச்சீர், நிறைன்னு முடிந்தால் கனிச்சீர். அந்த பாயிண்ட்டை ஃபஸ்ட்டு வந்துக்குங்க. உங்களுக்கு அங்கே மறந்தால் உங்களுக்கு டக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ எழுபத்தைந்து பாருங்கள். நேர்னு முடிஞ்சால் காய்ச்சீர், நிறைன்னு முடிந்தால் கனிச்சீர். நேர் நேர் தே மாங்காய் நான் நேரில் முடியுது. ஸோ இதுக்கு ஒன்று. இரண்டாவது பாருங்கள், நிறை நிறை கருவிலங் நேர்னு முடியுது. ஸோ கருவிலங்காய். நிறை நேர், ஓகேங்களா? நிறை நேர் புளிமா நிறைன்னு முடிஞ்சிருக்கு சக்கனி. ஓகே, நேர் நிறை கூவிலம் நிறைன்னு முடிஞ்சிருக்கா, அப்போது கனி. எழுபத்தஞ்சாவதுக்கு சி. இம்பார்ட்டன்ட் படிச்சுங்க. ஈராசையில் நேர் நேர் நிறை நேர் நிறை நிறை நேர் நிறை பார்த்துங்க. உரைப்பாட்டு மடை என்று குறிப்பிடும் எந்த காப்பியத்தில் உரைநடை தமிழ்நடை என்று அழைக்கப்படுகிறதுனா அந்த உரைநடை பாங்கிலே ஒரு செய்யுள் வடிவத்தில் இயற்றிய காப்பியம் தமிழின் முதன்மை காப்பியமான சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, நதியின் பிழை என்று நறும்புணலென்மை அன்றே பதியின் பிழை. ஓகேங்களா? பதி என்று நம்மை புறந்தன் என்ற அடிகளை பாடியவர் கவியரசு கண்ணதாசன் இல்லை கவிச்சக்கரவர்த்தி கம்பர். ஓகேங்களா? எழுபத்தி எட்டு பாருங்க, தெவ் என்பதன் பொருள் தெவ் என்பதன் பொருள் பகைமை. ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு கரண்ட் அவர் சொல்லியிருப்பேன், இரண்டாவது ஒரு கரண்ட் அவர் சொல்கிறேன். ஓகேங்களா? மொத்தம் எண்பது கொஷின் முடிச்சிட்டோன்னே சொல்லிடுறேன். கூர்வேல் குவைய மொய்ம்பன் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே. ஓகேங்களா? இந்த பாரிதன் பரம்பு நாடே என்பது எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாநிலம் சொல்கிறாங்க. இந்த அடிகள் இடம்பெற்றுள்ளது புறநானூறு. இதெல்லாம் பாக்ஸ் போட்டு கொஷின், ரிப்பீட்டட் கொஷின். ஸோ டக்குன்னு கேட்டுருவாங்க, இருந்தாலும் படிச்சுக்கோங்க ஃபுல்லாக. எண்பதாவது பாருங்கள், தந்தையர் மபொசி தொடர்பானது. தந்தையர் பெயர் பொன்னுசாமி, அன்னையின் பெயர் சிவகாமி. பெற்றோர் கரெக்டு தான். பெற்றோர் இட்ட பெயர் ஞானப்பிரகாசம். சரபையர் என்ற ஒரு முனிவ ஒரு முதியோர் என்ன சொல்லிட்டாங்க, சிவஞானின்ட்டாரான். சிவஞான பிரகாசம்ன்றத சிவஞானின்னு சொல்லிட்டாருங்க. இவரின் கேள்வி ஞானத்தை பெருக்கிய பெருமை திருப்பாதிரி புலியூர் ஞானிரடிகளை சாரும். இதுவும் கரெக்டு. ஸோ ஒன்று ரெண்டு மூன்று சரி. ஓகேங்களா? கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள். ஓகேங்களா? எக்ஸாம் கிட்ட வந்துச்சு. ஜூன் மூன்று. ஓகேங்களா? ஜூன் மூன்று செம்மொழி தினம்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அறிவிச்சிருக்காங்க. இந்த ஜூன் மூன்று ஏன்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் மறைந்த தினம் அன்று தான்.
சாரி கலைஞர் பிறந்த தினம் ஜூன் மூன்று. ஓகேங்களா? மகாகவி தினம் சொல்லியிருப்பேன், லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், தயவு செய்து பார்த்துங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஜனவரி இருபத்தைந்து. ஓகேங்களா? ஜனவரி இருபத்தைந்து பார்த்தீங்கன்னா மொழி போர்க்கான தியாகிகள் தினம். மொழி போர்க்கான தியாகிகள் தினம் ஜனவரி இருபத்தைந்து. இந்த ஜனவரி இருபத்தைந்து தான் ஓட்டர்ஸ் டே. ஜனவரி பதினைந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்களா இராணுவ தினம். ஜனவரி பதினாலு பொங்கல் உங்களுக்கு தெரியும். ஜனவரி பன்னிரெண்டு ஓகேங்களா, ஜனவரி பன்னிரெண்டு என்பது இளைஞர்கள் தினம். ஓகேங்களா? விவேகானந்தர் சம்மந்தம் கொண்டாடுறது. அக்டோபர் பதினைந்து நான் பார்த்தீங்கன்னா ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுக்காக அவர் பிறந்த தினத்தை இளைஞர்கள் தினமாக கொண்டாட, மாணவர்கள் தினம். ஓகேங்களா? அப்புறம் ஜூன் இருபது அகதிகள் தினம். ஓகேங்களா? வேறு டேஸ் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபது அகதிகள் தினம், மொழிப்போர் தியாகிகள் தினம் பார்த்தாச்சு. கடலோர காவல்படை தினம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஒன்று. ஓகேங்களா? கடலோர காவல்படை தினம் பிப்ரவரி ஒன்று. கடற்படை தினம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது டிசம்பர் நாலு. ஓகேங்களா? வெறும் கடற்படை வந்தால் டிசம்பர் நாலு. அதிரடிப்படை தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஏழு. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியுது, நீங்களும் அப்படியே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டிசம்பர் ஏழு அதிரடிப்படை தினம். அக்டோபர் எட்டு ஓகேங்களா விமானப்படை தினம். அக்டோபர் எட்டு விமானப்படை தினம், அக்டோபர் எட்டு. செப்டம்பர் அஞ்சு ஆசிரியர் தினம். November twenty six constitution day. வேறு ஏதாவது டே இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லியிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக்ஸ் பட்டன் வீடியோ பார்க்குறீங்க, என்னென்னு உங்கள் கருத்து சொன்னால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே thanks. ஓகேங்களா? டென்த் ஓல்டு புக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அதே ஒரே ஒரு சின்ன இதுனா, ஓல்டு புக்கோட கருத்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது, ஓல்டு புக்கோட பவர் உங்களுக்கு தெரியல. ஒரு சின்ன கரண்ட்டாக கட் ஆஃப் சொன்னால் தமிழில் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் போடணும். ஓகேங்களா? மேக்ஸில் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் போடணும், அப்படின்னா twenty two or plus twenty three plus போடணும். டுவெண்ட்டி ஃபைவ் சொல்லணும், பட் டுவெண்ட்டி டூ ப்ளஸ் அவங்க கேட்குற மேக்ஸை பொறுத்து. இதை நீங்கள் ஒழுங்காக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கட் ஆஃப் கண்டிப்பாக ஏறும். நீங்கள் வந்து தமிழ் வந்து எப்போவுமே வந்து எல்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினச்சின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தான் பெரிய பாதிப்பு. ஸோ பழைய புக்கு போடுற வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்குறதுக்கு யூஸாக பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணிக்கோங்க. ஆறுலேருந்து பத்து வரையும் போட்டிருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bharathi T N P S C academy.